எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நம்புகிறேன். ஸோ உங்கள் உங்களோட எழுத்து தான் வந்து நாளைக்கு என்னோட தலையெழுத்தா என்னன்றது தெரியும். ஸோ ப்ளீஸ் உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த படம் எடுத்தேன். அது நீங்கள் பார்த்தாலே புரிஞ்சிருக்கும். பட்டு இங்கே நீங்கள் என்ன படம் இருந்தாலும் ப்ரமோஷன்ஸ் தான் பக்கத்தில் போய் ரொம்ப அப்போ தான் போய் மக்கள்கிட்ட போய் சேருது. ஸோ நீங்கள் எழுதுகிற எழுத்து தான் வந்து கண்டிப்பாக நாளைக்கு எங்கள் எல்லாரோட தலையெழுத்துமாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க. மியூசிக் டைரக்டர் இவர் தான்.
வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப நன்றி வந்து பார்த்ததுக்கு.
கொஞ்சம் லவுடாக பேசுங்க சார்.
ஆ ஆம், படத்துல நாலு பாட்டு இருக்கு. ஒன்று வந்து விவேக் சார் எழுதியிருக்காரு, பிரதீப் குமார் பாடியிருக்காங்க. பட் ஆனால் கொஞ்சம் ஆ, படத்தோட லென்த்துக்காக வெறும் பல்லவி மட்டும் தான் இருந்தது. ஆடியோவில் புது இந்த இது அந்த பாட்டும் இருக்கு. இன்னும் ஒரு பாட்டு வந்து ஆதித்யா பாடி தமிழ் மணி எழுதியிருக்காங்க. ஆ, இன்னொரு பாட்டு வந்து கெனிஷான்னு ஒருத்தங்க பாடியிருக்காங்க, ரவி மோகன், சாரி கெனிஷா. லிரிக்ஸ் ரைட்டர் வந்துட்டு விஜய் சண்முகம் அவங்க. டியூன் ஸ்கோர்ஸ் நான் தான் பண்ணியிருக்கேன் படத்துக்கு. எதை எதை அண்டர்லைன் பண்ணணும், அப்புறம் வந்துட்டு ரொம்ப கான்சியஸாக யாருக்கும் இரிட்டேட் ஆகக்கூடாது, சவுண்ட் எல்லாம் சாஃப்டாக இருக்கணும். ஸோ தப்பா சார் தான் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப க மசா மசான்னு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக பண்ணேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு நல்ல படைப்பை மக்கள் மனதுக்கு எடுத்து செல்கிற அற்புதமான வேலையை செய்கிற அந்த பத்திரிகை, மீடியா, தொலைக்காட்சிகளுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தணும். நிறைய பேர் உழைப்பு போட்டிருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க நம்புகிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன்.
பிரஸ் அண்ட் மீடியா அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக இந்த படம் வந்து சோஷியல் அவேர்னஸ்க்காக எடுக்கப்பட்ட படமாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் இதில் இருக்கிற மெசேஜ் வந்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னா உங்கள் எல்லாரோடைய சப்போர்ட்டும் தேவை. இந்த படத்துக்கு வந்து டைரக்டர் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குன்றதை நான் நம்புறேன். நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, மறக்காமல் எல்லாரும் போய் தேட்டருக்கு போய் பாருங்க.
கொஞ்சம் லவுடாக பேசலாம்.
Action king Arjun sir, Aishwarya Rajesh அவங்க ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து நடிச்சிருக்கிற தீயவர் குலைநடுங்க படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ப்ரெஸ் ஷோ பார்த்து வந்திருக்கோம். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேட்டரில் போய் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த படத்தை த்ரில்லர் போக படம் இருக்கு. மறக்காம ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து இந்த படம் பார்க்க வாங்க. ரொம்ப நிறைய ப்ரெஸ் ஸோ thank you. மறக்காம பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
டேரக்டர் சார், இப்ப இந்த படம் வந்து பார்க்கும்போது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட படம் மாதிரி தான் இருக்கு. இது எந்த சம்பவம்?
ஆ இது ஒரு சம்பவம் பர்டிகுலராக கிடையாதுண்ணா, எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறது தான்.
இல்ல, ஏன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே டிராவல்ல வர மாதிரி இருக்கு, அதான் கேட்க.
இல்லை அதாண்ணா, இது பர்டிகுலராக அதுன்னு கிடையாது. நிறையா இதில் நடந்த சம்பவத்தை நம்மளோட ஸ்க்ரீன் பிளேல பண்ணேன், அவ்வளோதான்.
நீங்க கடைசியா ஒரு இது மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்தது.
யாரு
ஒருவேளை நீங்க இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா போரூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அவங்க ஹைகோர்ட் வரையும் போய் அவங்க அப்பா இது பண்ணி விடுதலை கொடுக்குறாங்க. நீங்க லாஸ்டா இந்த மாதிரி தவறு செஞ்சா இன்னும் கடுமையான தண்டனை கிடைத்தா நல்லா இருக்கும்னு போட்டிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா படத்துல அது கொஞ்சம் நியாயமா இருந்தது, கரெக்டா பண்ணிருக்கோம்.
இல்லை, என்னன்னா ஒரு பெண், அந்த ஒரு பெண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்கிறோம். பாதிக்கப்பட்டா ஆம்ப ஆம்பளை தான் வரணுமா, இல்லை யாரோ சொந்தக்காரங்க தான் வரணுமா அப்படிலாம் இல்லைல்ல. யாராக இருந்தாலும் வரலாம். அங்கே அவங்க தோன்றது அதுதான் நான் சொல்கிறேனே தவிர இது இப்படி தான் பர்டிகுலராக யாரையும் சொல்லலை நான். ஸோ அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் இதுக்கு இது மேலே கடு கடுமையாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த பொண்ணே ரிவெஞ்ச் எடுத்தால் எப்படி இருக்கும்? என்னதான் சட்டம் என்னதான் இருந்தாலுமே இங்கே ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு தெரியும். எவ்வளோ பெரிய பணம் ஈஸியாக வெளில வந்துடுறாங்க. ஸோ அதோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் நான் அந்த பெண்ணோ அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அதை சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
படத்துக்கும் நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கீங்க போல் இருக்கே.
அதான்
கொரட் கொரட்டைக்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த கொரட்டைக்கு அந்த பிசியோதெரபிலாம் கொடுக்கறதெல்லாம்
எது எது இல்லை, அது எனக்கு ஓன் லைஃப்பில் நடந்தது. ஆக்சுவலாக நான் நிறையா கொரட்டை விடுவேன், எனக்கு மூக்கில் வச்சுருக்காங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த பையன் விடிய விடிய பேசுவான் அன்றைக்கி ஒரு நாலு நாள், அதனால அதை வச்சேன், அவ்வளோதான். வேறு எதுவும்
இல்ல, உங்களுக்கு கொரட்டைக்கு அந்த வைத்தியம் பார்க்க வந்தவர் என்ன போய் தவறுலாம் செய்யறது.
தெரில, அவன் செஞ்சானான்னு தெரில. அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லை, ஆனால் சத்தியமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல. நீங்க அந்த ஹீரோ அந்த இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
யார் யார்
இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி பிரவீன்ற இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இவரை பார்த்தாலே உங்களுக்கு இன்னசென்ட் தானே தெரியுது. நான் பர்டிகுலராக நான் சொல்லணும்னு இல்லைல்ல.
அது அப்படிதான் தெரியுது, அப்புறம் தான் பயம் வருது.
இல்லை, அதனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக மேக்ஸிமம் அந்த இன்னசென்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் சொல்லிட்டாங்க ரிவீல் ஆயிரும். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்.
ஐஸ்வர்யா ராஜேஷ் ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க ஃபைட்ல என்ன கிளாஸ் போனாங்களா, இல்ல நீங்களே வந்து ஸ்டண்ட்மேன் பண்ணி கொடுத்தீங்க?
இல்லை, அவங்க கிளாஸ் ஆல்ரெடி ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அது பெரிய அவங்க இது பண்ணல, அவங்களுமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மாஸ்டர் சொன்னால் ஈஸியாக கேட்ச் பண்ணிட்டாங்க.
ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு பெரிய ஹீரோயின்.
ஆ
அவங்க ஒரு சின்ன ஆக்டர் கூடலாம் நடிக்கும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தாங்களா? இல்ல லவ் சீசன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உண்மையான லவர் மாதிரியே இருந்தா இருந்தது பார்க்கும்போது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி நீங்க
இல்லை, அவங்க ஆர்டிஸ்ட்டு புது ஆர்டிஸ்ட் அப்படிலாம் யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஸ்பேஸ் என்ன, ஈவன் தோ அப்படி பார்த்தா அவங்கள தவிர எல்லாருமே மெயின் கேரக்டர் தான் பண்ணியிருப்பாங்க. அபிராமி போஷனோட சரி, அவங்க ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அவ்வளோ கொடுப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப அவங்க எல்லாருக்குமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ணாங்க. யாருக்கும் அந்த இதெல்லாம் கிடையாது.
சார், ஆக்ஷன் கிங் அந்த லிஃப்ட் ஃபைட் சூப்பரா இருந்தது.
ஆ
அப்புறம் ஐஸ்வர்யா ஸ்டண்ட் சூப்பரா இருந்தது. ஆனா ஆக்ஷன் கிங் கூட டிராவல் ஆகிற ஒரு போலீஸ் வருது, அது ஒரு சீன்ல கூட ஸ்டண்ட் பண்ண வைக்கலையா?
ஆ
அட்லீஸ்ட் மாடில குதிக்க செய்ய வச்சிருக்கலாமே.
ஏங்க ஏங்க இதெல்லாம்?
சார் ஸ்டெண்ட் தான் பண்ண வைக்கல, அவரோட ஜோக்கை கூட அடிக்க விடலைங்க சார்.
இல்லைண்ணா, இந்த கதையில் அவர் ஜோக்கு ஸ்பேஸே இல்லை ஆக்சுவலாக.
அவர் கேட்டாரா உங்ககிட்ட ஜோக்கெல்லாம்
யாரு?
எனக்கு அதான்
பண்ணுவான்ட்டு?
இல்லை, அவர் கவுண்டர் கொடுப்பாரு. பட் ஆனால் நான் ச- நானும் ஒத்துக்க மாட்டேன், அர்ஜுன் சார் ஒத்துக்க மாட்டாரு.
ஏங்க நிறைய காமெடி பண்ண முயற்சி பண்ணாங்க, வேணான்ட்டாங்க.
ஆமாம்,
சீரியஸ் சீரியஸ், எந்த சீன் எடுத்தாலும் இங்கே சீரியஸான மேட்ரு, ஸோ காமெடிலாம் பண்ண வேணாம், ஒரு குணச்சித்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
நல்லா இருந்தது சீரியஸ்.
இந்த கதைக்கு காமெடியும் பெருசாக தேவைப்படலை. பட் இருந்த சின்ன சின்ன இடத்துலையும் நம்ம ஐயா எங்க அவர் இவரை வச்சுட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருந்தது, அவரும் நல்லா பண்ணியிருந்தார்
ஆமாம் ஆமாம்
மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
மியூசிக் அந்த பழைய இது பரம்பரையிலேருந்து வந்தீங்கன்னு சொல்லி பேசுனீங்கல்ல, அவங்க தாத்தா யார் என்னன்னு சொல்லுங்களேன், திரும்பவும் ரிவீல் பண்ணுங்களேன் உங்க தாத்தா யாருன்னு சொல்லி.
சார். ஆனால் நீங்கள் நீங்கள் உங்கள் மியூசிக் காதை கிழிக்கிற அளவுக்கு அதிரடியாக இருந்தது sir.
ஏன்னா நல்லா பண்ணிருக்கீங்க, பாட்டும் நல்லா தான் இருந்தது.
Music director sir, music அதிரடியாக இருந்தது. உங்கள் சவுண்டு கம்மியாக இருக்கு, கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
சார் ஆக்சுவலி எங்கள் தாத்தா வந்து ஆர் ஜெயராமன் பெரிய பாடகர். ஸ்ரீ சஹஸ்ரநாமம்னு ஒரு பெரிய நாட்டிய நாடகம் தான் நிறைய நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த நாடகம் அழிஞ்சு சினிமா வரும்போது அப்போ இருக்கிற நிறைய பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாங்க. எல்லாருக்குமே சரியான ஒரு நாடகமே ஃபுல்லாக அழிஞ்சிட்டாங்க. அப்போது எங்கள் தாத்தா வந்து மதுரை நாயகின்னு ஜெயலலிதா அம்மா ஆரம்பிக்கும் போது அதில் மேடை பாடகராக இருந்தார். அதுவும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு நடுவில், ஏன்னா அவங்க சிஎம் ஆயிட்டாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு நாடகத்தில் இருந்த நிறைய பேர், ஆக்சுவலி ஆத்மநாதன் இருந்தார், அவர் தான் வந்து வினோடும் சிங்கர்லாம் லிரிக்ஸ் ரைட் பண்ணுவார். ஆனால் இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கல. ஏன்னா அப்போ இந்த அளவுக்கு மீடியாலாம் கிடையாது, ஃபோன் கிடையாது. அதே மாதிரி தான் எங்கள் தாத்தானா தாத்தா, அப்புறம் ரஹ்மான் சாரோட அப்பா சேகர், அப்புறம் கஜா வயலின், இந்த மூணு பேர் தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ் ஷோலாம் போயிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தா கே வி மகாதேவன் சார் வந்து ஹரிச்சந்திரன் ஒரு படத்தில் வந்து பாடல் பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் அப்புறம் மல்லியம் ராஜகோபால் சார், சபாயிலை சவால், இந்த மாதிரி படத்தெல்லாம் இருக்கு. ஸோ சினிமா ஓவர்டேக் பண்ண உடனே ஒரு ஜெனரேஷன் எங்களுக்கு சுத்தமாக இல்லை. அது கீழே போயிட்டு ஒன்று திருப்பி நான் வந்திருக்கேன்.
டேரக்டர் சார், அந்த பிளாட்ல அவ்வளோ பெரிய பிளாட்டு சில குடும்பத்துல மட்டும்தான் கா- காட்டுறீங்க, மற்ற குடும்பத்தை ஏன் காட்டல? அது என்ன, அது போனா வேற ட்ராக் போயிடுன்னு சொல்லி விட்டீங்களா?
இல்லை, ஆமாண்ணா, அது ஆக்சுவலாக இங்கே ஜென்ரலாகவே நிறையா இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி சிட்டி அவுட்டரான அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தா அங்கங்கே இருப்பாங்களே தவிர ஃபுல்லாக யாருமே ஆக்குபைடாக இருக்க மாட்டாங்க. கதைக்கும் தேவைப்படலை, வேறு வேறு கேரக்டர்ஸும் கதைக்காகவும் தேவைப்படலை. நம்ம வாண்டடாக அது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால
படத்துல எல்லா பெரிய கேரக்டர்ஸ் தான், ஆக்டர் எல்லாமே தெரிஞ்ச முகங்களா இருக்கு.
ஆ
படம் முடிஞ்சது வெளியில வந்தா பத்திரிகையாளர் என்ன கேட்பாங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்ப்போட இருப்பாங்களே.
ஆ
ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே காணோம். ஐஸ்வர்யா ராஜேஷும் காணோம், அர்ஜுன் சாரும் காணோம். ஆனா சின்ன ஆர்டிஸ்ட் சொல்ற எல்லாருமே படத்துக்கு சப்போர்ட்டா கூட நிக்கிறாங்க. ஏன்?
இல்லை, ஆக்சுவலாக கூப்பிட்டும் பார்த்தேன், அவங்கவுங்க ஷூட்டிங்கில் இருக்காங்க. ப்ளஸ் நான் இது சடனாக பிளான் பண்ணேன். ரிலீஸ் வந்து ரொம்ப நாளாக ஒன் மந்த் முன்னாடிலாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணலை. சடனாக பிளான் பண்ணி சடனாக போயிட்டனால யாரையும் அவங்க புஷ் பண்ண முடியல. முந்தா நேற்று வரைக்குமே அவங்க கேட்டுட்டு தான் இருந்தாங்க என்ன பண்ணணும்னுட்டுன்னு. பட் அவங்கவுங்களுக்கு ஷூட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால ட்ரைலர் லான்ச்சுக்கு வந்து மேக்ஸிமம் அவர் அர்ஜுன் சார்லாம் ட்ரைலர் ஷூட்லேருந்து சொல்லிட்டு தான் வந்தார். ஆக்சுவலாக இங்கே ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் கேட்டு தான் வந்தார். மேடம் அப்படி தான். பட் நான் இந்த டைம் ரிலீஸ் அப்போ அவங்கவுங்க ஆக்குப்பை ஆகிட்டாங்க. அவங்க அங்கே ஹைதராபாத் போய் நான் ப்ரமோஷன் அங்கே வர சொல்கிறாங்க. பட் நமக்கு இங்கே ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால நம்ம இங்கே அதனால தான் அவங்க அவங்களால வர முடியல.
அர்ஜுன் அர்ஜுன் சார் கூட நடிக்கிறனால தான் எல்லாமே ஓரளவு ஜிம் பாடியாவே பிடிச்சி போட்டிருக்கு. அவரு கூட ஏஜ்டா இருந்தாலும் அவரும் ஜிம் பாடியா தான் இருக்காரு.
ஆமாம். ஆ இல்லை, கதைக்கு தான் நான் எதுவும் வாண்டடாக புகுத்தலை எதுவுமே. அந்தந்த கேரக்டர் அவங்க தேவைப்படுன்றது. இப்போ சார் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்தே அவர் மூஞ்சில் ஒரு ஒரு சோகம் இருக்கணும். அவர் சிரிச்சாலுமே அதில் ஒரு சோகம் இருக்கணும். நீங்கள் சார் அந்த ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னாலுமே அவர் மூஞ்சில் ஒரு சோகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இவருமே அப்படி தான். எல்லாமே கதைக்காக சூஸ் பண்ணதாமே தவிர வாண்டடாக எதையும் புகுத்தலை நான்.
இல்ல, வேலராமூர்த்தி ஒரு எழுத்தாளர், அவரை தூக்கி அந்த கேரக்டர்ல போட்டு இவரை எழுத்தாளரா போட்டதுக்கான ரீசன் ஏதாவது?
ஆமாம், ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து வேலை ராமமூர்த்தி கிட்ட தான் நான் சாரை பண்ண சொன்னேன். கதை படிச்சுட்டு சார் நான் அது பண்ணல இதுதான் பண்ண சார் தான் சொன்னாங்க, நான் சொல்லலை. அதுக்கப்புறம் நானே அடாப்ட் ஆகி ரைட்டருமே எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் ஆக்சுவலாக அதுக்கப்புறம் மாற்றணும்.
இதுக்கப்புறம் இவரும் எங்களுக்கு எழுத்தாளரா தெரிவார் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இல்ல, பிரவீன் பிரவீன் கேரக்டர் வந்து நீங்க சொல்லும் போதே இப்படிதான் இருக்கணும்னு.
போட்டது எடிட் பண்ணிட்டாருங்க.
அது தேவைப்படலை, அதனால அவரை எதுவும் பண்ண முடியல நான்.
அதான் போட்டு
ஆஹ் இந்த கேள்வி இந்த படத்தை தாண்டி தான். பட் ஆனா இந்த படத்துக்கு இந்த இருக்கக்கூடியவங்களுக்கு இதான் வந்து மதியானம் வந்து மாஸ் படத்துக்கு ஆண்ட்ரியா வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆ
தமிழ் இயக்குனர்களுக்கு சரியான ஒரு கேரக்டரேஷன் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மலையாளத்துலதான் பயங்கரமா எழுதுறாங்க, இது பண்றாங்க.
ஆ
இதை தமிழ் இயக்குனரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரில, அவங்க அவங்க கருத்தாக இருக்கலாம். பட் இங்கே யாரும் அப்படிலாம் ப தெரியாமலே யாரும் இங்கே படம் பண்ணுறதில்ல, தெரியாமலே யாரும் எழுதுறது இல்லை.
ஃபுல் ஹெச்டியா?
நல்லா எல்லாருமே நல்லா படம் பண்ணணும், நல்லா பண்ணணும்னு தான் வராங்க. அது ஏதோ ஒரு மொமெண்ட்டில் எங்கே எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகலாமே தவிர அது அவங்க அதான் தலைவா, அது அவங்க கருத்து.
ஃபோர் கே கிடையாது.
ஏ எனக்கு தெரில தலைவா, நான் நல்லா பண்ணுறேன்னு நான் நம்புகிறேன், அது மக்கள் பார்க்கட்டும்.
இல்ல இல்ல இப்பெல்லாம் இப்பெல்லாம் ஹீரோயின் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. பத்திரிக்காரங்களுக்கு கேள்வி கேட்க தெரியலங்கிறாங்க, டைரக்டருக்கு படம் பண்ண தெரியலங்கிறாங்க. நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும்.
அதுதான் தலைவா, அது அவங்க கருத்து, அது என் கருத்து இல்லை. சரி thanks thanks தலைவா, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காட்டுங்க போடுங்க.
உங்களோட அதான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் எழுத்து தான் நாளைக்கு தலையெழுத்து. ரொம்ப எல்லாருமே பெரிய கனவோட இருக்காங்க, இருக்கும். ஸோ ப்ரொடியூசர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு, அவருக்கும் போட்ட காசு திரும்ப வரணும். நான் அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கி சொல்கிறேன், அவர் திரும்ப வந்தாருன்னா இன்னும் நிறையா டேரக்டர் என்ன மாதிரி நின்று பேசுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நான் Thangadurai
Thank you thank you.
Thank you, thank
சீரியஸா இருக்காங்க, அதான் ஒன்று சொல்லிட்டு போவோம். ஜோக்கு அங்கதான் பண்ண முடியல படத்துல, இல்லையா போட்டு.
இல்லை, உண்மையிலேயே வந்து புது இயக்குனர், புது ப்ரொடியூசரு, ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு புதுசான ஒரு கான்செப்டாக இருக்கும், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு இருக்காங்க எல்லாருமே. ஸோ நம்பிக்கை வந்து ஆடியன்ஸும் கண்டிப்பாக அந்த நம்பிக்கை போய் சேரும் அவங்களுக்கு. திடீர்னு கேட்குறீங்க
சரி, நான் போயிட்டு கொண்டேன்.
படத்திலே சைலன்ஸ், பிரஸ் மீட்லயும் சைலன்ஸ். கொடுங்க.
ஏங்க, அப்படிலாம் இல்லைங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க?
ஆ.
ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்மஸ் லீவ் வேறு வருது. ஸோ கிறிஸ்மஸ் லீவ்லாம் வருது. ஸோ எல்லாரும் குடும்பத்தோட படம் போய் பாருங்க. இப்படிதான் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, கிறிஸ்மஸ்க்கு கேக் வாங்கலான்ட்டு கடைக்கு போயிருக்காரு. கேக் வாங்கலான்ட்டு கடைக்கு போயிட்டு வாங்கியிருக்காரு. டக்குன்னு கேக்கை பறந்துச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா அது பிளைன் கேக்கா.
you. அண்ணா, இது என்னாலே கேட்க முடியல. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
இந்த மாதிரி ஏங்க வாண்டடா ஒரு கொஸ்டினை கேட்டு வாண்டடா காமெடி பண்ண வைக்காதீங்க.
டைரக்டர் சார் ஒரே கேள்வி, படத்தை
படம் வந்து ஒரு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சீரியஸான படம் நல்லாவே இருக்குது. ஆனா டைட்டில்ல இருந்து உள்ள டயலாக்லாம் கொஞ்சம் பொயட்டிக்கா ஒரு நாவல்ட்டிக்கா, அது யாரோட கற்பனை?
ஆ அதுதான் ரைட். இங்கே வாங்க வாங்க வாங்க. இவர் தான் நவநீதன். அவர் வந்து எப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு நம்ம சினிமாவுக்காக வரணும்னு சொல்லி,
இல்ல தீயவர் குலை நடுங்குங்கிறதே ரொம்ப பிரமாதமா இருக்கு டைட்டில்.
ஆமாம் ஆமாம் கொஞ்சம் கதைக்கு பிளான் பண்ணி எழுதுவோமா, அந்த அளவுக்கு படம் நடுங்கிற அளவுக்கு படம் இருக்கான்னு தெரில, பட் பார்க்குற அளவுக்கு நடுங்கணுன்ற ஒரு இன்டென்ஷனாக எழுதணும்.
இல்ல இல்ல இருக்கு.
அந்த டயலாகோட மொத்தம் எல்லா இதுவுமே வந்து ரொம்ப டிஸ்கஷன் பண்ணி, நான் எது சொன்னாலுமே சரி இவர் சண்டை போடுவாப்புல, நாங்கள் ரெண்டு பேருமே சொன்னாலுமே அர்ஜுன் சார் சண்டை போடுவாப்புல. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு எல்லாரையும் நம்ம இது பண்ணி ஒரு காமனாக ஒரு அது அவ்வளோ பெரிய போராட்டமாக தான் இருந்தது. ஸோ டயலாக்ஸ் கண்டிப்பாக நல்லபடியாக பேச போகிறேன்னு நம்புகிறேன்.
இல்ல நீங்களா அவரா யார் வந்து சந்திர குலத்தை சேர்ந்தவங்க? ஏன்னா சூரிய குலத்தை வம்பு இழுத்துருக்கீங்க.
யார் சார்? அண்ணா இது
ஆஹா
அண்ணா அப்போல்லாம் எந்த குலத்தையும் இருக்கலண்ணே, நான் மனித குலண்ணே.
ஆஹா ஆஹா ஆஹா
அதனால் வந்து சும்மா அதை ஒரு ஏஸ்தட்டிக்காக ஒரு டயலாக் சொன்னோம், அது ஒரு கா ஹிஸ்டாரிக்கலாக பேசணுன்றதுக்காக.
சார், அதை பெருசாக ஆகிட போய் சார்.
அதான்
சந்திர குளம், தெப்ப குளம், நீச்சல் குளம் இருக்கு.
அதானே. Thank you thank you thank you thank you sir, thank you.